மாநில உரிமை மீட்பு முழக்கம் என்ற மாபெரும் முழக்கத்தை இந்த நாட்டிற்கு அறிமுகம் செய்திருக்கக்கூடிய பேரறிஞர் பெருந்த அண்ணா அவர்களுடைய மண்ணிலிருந்து வந்திருக்கிறேன். அண்ணாவின் நினைவில்லம் சென்றேன், மாநாட்டிற்கு செல்கிறேன், திறப்பாளராய் செல்கிறேன். ஒரு மாபெரும் வாய்ப்பினை கழகத் தலைவர் எனக்கு வழங்கியிருக்கிறார். நான் என்ன பேசட்டும், என்ன சொல்லட்டும் என்று கேட்ட பொழுது அண்ணா சொன்னார், என் காதருகிலே சொன்னார், உரக்கச் சொன்னார், மாநில சுயாட்சி என்ற முழக்கத்தை, சுயமரியாதை என்ற உணர்வினை இந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காஞ்சிபுரத்தில் தொடங்கிய பேரறிஞர் தந்தை பெரியாரினுடைய பேரன் இங்கே தலைமையேற்று நடத்துகிற மாநாடு இது என்று வாழ்த்து என்று சொன்னார். தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய அந்த சுயமரியாதை இயக்கத்தை நீதி கட்சியோடு இணைத்து செயல்பட்ட பொழுது இதே salem இதே salem மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டின் பொழுது இது சமூகத்திற்கான, சமூக நலத்திற்கான உருவாக்கப்பட்ட இயக்கமாக இருந்தாலும் இது ஒட்டுமொத்த திராவிட இனத்திற்கான ஒரு இயக்கம், திராவிட மொழிக்கான ஒரு இயக்கம், திராவிட மக்களுக்கான ஒரு இயக்கம். எனவே இது திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்டுவோம் என்ற அண்ணாவின் தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த மண்ணில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார், திராவிடர் கழகத்தை எந்த மண்ணிலே உருவாக்கப்பட்டது என்று சொன்னோமோ, எந்த இடத்தில் நாம் இந்த இயக்கத்தை தொடங்கினோமோ அந்த மண்ணிலிருந்து மாநில சுயாட்சி முழக்கம் இங்கே தொடங்கி இருக்கிறது என்று சொன்னார். எனவே அப்படி அவருடைய வாழ்த்துக்களை இங்கே நம்முடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் இளந்தலைவருக்கு நான் வழங்கிட விரும்புகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நினைவில்லம் சென்று பார்த்தேன், கேட்டேன், தலைவா, எங்களை வழிநடத்துகின்ற தாத்தாவே, உங்களை பார்த்து கேட்கிறோம், தந்தை பெரியாரினுடைய சுயமரியாதை இயக்கம், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கண்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கத்தின் வழித்தோன்றர்களாய் இருக்கக்கூடிய இளைஞரணியை நீங்கள் உருவாக்கி தந்தீர்கள், இளைய தலைமுறையினை உருவாக்கி தந்தீர்கள். ஏன் ஒரு இயக்கத்திற்கு இளைஞரணி என்று வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது இளைய தலைமுறையினர் புதிய ரத்தங்கள் தொடர்ந்து பாய்ச்சுகின்ற பொழுதுதான் அனைத்துமே சுபிட்சமாக, சிறப்பாக, எழுச்சி மிகுந்ததாக அமையும் என்ற காரணத்தினால் இளைஞரணியை தொடங்கினோம் என்று சொன்னார். இளைஞரணியை தொடங்கினீர்கள். அந்த இளைஞரணியை யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு இளைஞனாக தன்னுடைய பதினேழு வயதில் இயக்கப்பணியை தொடங்கிய திமுக இளைஞர் என்று உருவாக்கிய ஒரு தலைவனிடம் ஒப்படைக்கப்பட்டதின் விளைவாகத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் ஆலமரத்தின் விருட்சம் இன்றைக்கு பறந்து விரிந்து இந்த நூற்றாண்டை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எழுதிய கடிதங்கள், இளைஞர்களுக்கு வழிவிடுவோம், திரும்பிப்பார் என்று சொல்லி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மாநில இளைஞரணியின் முதல் மாநாட்டின் பொழுது எழுதப்பட்ட வரலாறுகள், உலகத்தின் இளைஞர் தலைவர்களை பற்றியெல்லாம் எழுதினீர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்கள் இளைய தலைமுறைகளை பற்றி, இளைய தலைவர்களை பற்றியெல்லாம் எழுதினீர்கள். நாங்கள் நிகழ்காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு தலைவரை பற்றி எழுதியிருக்க கூடாதா என்று கேட்டேன். தலைவர் கலைஞர் சொன்னார், என்னுடைய நினைவிடத்திற்கு செல், கடற்கரை ஓரத்திற்கு செல், அங்கே போய் பார், அங்கே எழுதி வைத்திருக்கிறேன், ஒரு தாளை எடுத்து படித்து பார், அங்கே இருக்கும் என்று சொன்னார். போய் சென்று பார்த்தேன், எடுத்தேன், படித்தேன். படித்து பார்த்தால் வியந்து போனேன். ஐம்பது ஆண்டு காலம் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னத தலைவரை பற்றிய ஒரு கடிதம் அது. அந்த கடிதத்தில் சொல்லுகிறார், இது திருவாரூரில் பிறந்ததல்ல, கோபாலபுரத்தில் பிறந்ததாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையை தட்டி எழுப்பியது இந்த இளைஞனுடைய குரல் தான் இன்றைக்கு இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய வகையில் அமையும் என்று சொன்னார். அவர் சொல்லுகிறார், இவருக்கு பெயர் வைக்கின்ற பொழுது ஐயாதுரை என்று பெயர் வைத்து பார்த்தேன். இல்லை இல்லை, உலகத்தின் பாசிசத்தை வீழ்த்திய ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவனின் பெயரை நான் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று வைத்திருக்கிறேன். ஆனால் நான் அன்றைக்கு வைக்கின்ற பொழுது ஒரு மாபெரும் தலைவரின் நினைவாக வைத்தேன். அந்த எழுச்சி வரட்டும் என்று எண்ணி வைக்கப்பட்ட அந்த பெயர் இன்றைக்கு எப்படி இருக்கிறது சொன்னால், இந்தியா என்ற இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தை பாசிசம் கவ்விக்கொண்டு இருக்கிறது. அதை வீழ்த்துகின்ற தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கிறாரே, அவருடைய வரலாறு இந்த இளைஞர்களுக்கு வழிவிடுவோம் என்ற தலைவர் அந்த கலைஞரனுடைய கடிதத்தின் வரிசையில் இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவரினுடைய வழித்தோன்றர்களாய் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நாம் இருக்கிறோம். இங்கே பேரன்கள் நடத்துகின்ற மாநாடு என்று சொன்னார்கள். ஆமாம், கலைஞருடைய பேரன் நடத்துகிறார், சி வி எம் அண்ணாமலையுடைய பேரன் திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பினை கழக தலைவர் வழங்கியிருக்கிறார். ஆனால் இது வாரிசுகள் அல்ல, தந்தை பெரியாரினுடைய வாரிசாக, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வாரிசாக, முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய வாரிசாக, கழக தலைவனுடைய வாரிசுகளாய் நாங்கள் இங்கே நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த இளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய உன்னத தலைவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று பிரகடனப்படுத்துகின்ற இந்த மாநாடாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலமாக மாநில சுயாட்சி, மாநில உரிமை மீட்பு என்று கேட்கிறோமே, எதனால் வந்தது இந்த மாநில உரிமை மீட்பு என்று கேட்கிற பொழுது மாநில உரிமைகளை பறிக்கப்படுகிறது, எனவே உரிமை மீட்பு என்று கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது.
பெறப்பட்ட உரிமைகள் எத்தனை? கல்வி உரிமை இங்கே சொன்னார்களே, நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக பறிக்கப்பட்ட அந்த கல்வி உரிமையினை நம்மளுடைய முன்னோர்கள் பெற்று தந்த அந்த உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் நீட் தேர்வு என்று கொண்டு வருகிறார்கள், தேசிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வருகிறார்கள். கல்விக் கொள்கை என்ற பெயரால் கல்வி உரிமையை பறிக்க வருகிறீர்களே, நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்வதற்கான மாநாடு இந்த மாநாடு. எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம், எனவே தான் மாநில கல்விக் கொள்கை என்று ஒன்றை வடிவமைக்கிறோம், அந்த வழியில் நாங்கள் நடப்போம் என்று சொல்வதற்கான மாநாடு இந்த மாநாடு. மொழி உரிமை, தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகின்ற தாய்மொழியாம் தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி. அந்த மொழியை ஆதிக்கம் செலுத்தி அதை அடக்கிவிட வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள் இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், சமஸ்கிருதத்தை இங்கே ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறார்கள் என்கிற பொழுது இங்கே மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதே, அவர்கள் உயிர் நீத்து காத்திருக்கக்கூடிய அந்த வழியில் நம்மளுடைய இனம் காக்கக்கூடிய மொழியாக, அந்த மொழியின் உரிமையை காக்கக்கூடிய வகையில் எந்த போர்க்களமாக இருந்தாலும் அது முன்னே நின்று நான் உழைப்பேன், போராடுவேன், எனக்கு அதை பற்றி அமைச்சர் பதவி கூட எனக்கு அவசியம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவனை இங்கே நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை தான் இங்கே பிரகடனப்படுத்த வந்திருக்கிறோம். நிதி உரிமை, பேரறிஞர் அண்ணா சொன்னார், எதற்காக நான் இங்கே வந்து முழங்குகிறேன் என்று சொன்னால், I am from the Dravidian stock என்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது சொன்னார். I I am considering that the Dravidian is having something different, something distinct, something different to concrete to contribute to this world என்று சொன்னாரே, அப்படி சொல்லுகின்ற பொழுது சொன்னார், that is what we are having, we are want a self determination என்று சொன்னார். எங்களுக்கென்று தனித்தன்மை உண்டு, எங்களுக்கென்று ஒரு தனித்தன்மையோடு இந்த உலகத்திற்கு வழங்கக்கூடியவை நிரம்ப இருக்கிறது, எனவே தான் நாங்கள் சுய நிர்ணயத்தை கேட்கிறோம் என்று சொன்னாரே, அவர் கேட்ட அந்த குரல் இன்றைக்கு ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. நிதி வேண்டும் என்று கேட்கிறோம், நிதி இன்றைக்கா கேட்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐம்பத்தி ரெண்டிலிருந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறது. ஒன்றிய அரசு ஆளுகின்ற மாநிலங்கள் அந்த கட்சியை சார்ந்த மாநிலங்களுக்கு வாரி வழங்குவதும், அந்த கட்சியை சாராத கட்சி கட்சிகள் நடத்துகிற மாநிலங்களுக்கு வழங்காததையும் எண்ணி பார்த்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அமைத்த ராஜமன்னார் குழு சொன்னது, நிதி ஆதாரத்தை மாநிலத்திடம் கொடுங்கள். ஏனென்று சொன்னால், ஒரு குடிசை வீட்டு எரிகிறது என்று சொன்னால் மாடி வீட்டில் இருக்கக்கூடியவன் ஏதோ அங்கே புகை வருகிறது என்று மட்டும்தான் சொல்வான். அந்த குடிசை வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குடிசை வீட்டுக்காரன் தான் ஓடோடி சென்று அதை அணைக்க பார்ப்பானே. அதை போன்றதுதான் மாநில உரிமை என்பது. மாநில அரசு தான் மக்களோடு இருக்கிறது. மாநில அரசு தான் மக்களின் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. மாநில அரசு தான் மக்களுடைய உரிமைகளை காக்கக்கூடியது என்று அங்கே பிரகடனப்படுத்தி ராஜமன்னார் குழுவினுடைய தீர்மானங்களை சட்டப்பேரவையிலே நிறைவேற்றிய ஒரே மாநில கட்சி இந்திய துணைக்கண்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். எனவே தான் சொல்கிறேன், மாநில சுயாட்சியை தீர்மானமாய் நிறைவேற்றிய அந்த இயக்கத்தை ஒடுக்கிவிட வேண்டும், முடக்கி போடப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த எமர்ஜென்சி கொடுமையை சந்தித்தவர், எதிர்த்து போராடியவர், காராகரத்தை கண்டவர், தன்னுடைய இளமை பருவத்தை பலி கொடுத்தவர் இன்றைக்கு கழகத்தின் தலைவராய், தமிழ்நாட்டின் முதல்வராய், நாளைய இந்தியா துணை கண்டத்தை ஆளக்கூடிய தலைவராய் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த உன்னத தலைவரின் வழி நடப்போம். நம்முடைய இளம் தலைவர் இங்கே வீற்றிருக்கிறார். நான் உறுதியோடு நம்பிக்கையோடு சொல்கிறேன், இந்த இளம் கூட்டம் இங்கே வருகை தந்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் கூட்டம் ஐந்து லட்சம் பேர் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இது ஐந்து லட்சம் பேர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களினுடைய எதிரொலி இது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரினுடைய முகங்கள் இது. எனவே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான ஒரு கூக்குரலாக, அரைக்கூலாக நான் கேட்டு சொல்லக்கூடியது எதுவென்று சொன்னால், நாம் பிரகடனப்படுத்த வேண்டியது, இந்த இளைஞர்கள் கூட்டம் மூளை முடுக்கெல்லாம் செல்வோம், பாசிசத்தை வீழ்த்துவதற்காக, மாநில சுயாட்சி வேண்டும் என்பதற்காக, மாநில உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுப்போம், நம்முடைய கழகத்தின் இளம் தலைவர் பின்னால் நடப்போம் என்பதற்கான பிரகடனப்படுத்துவதற்கான மாநாடு இந்த மாநாடு என்று விழித்து சொல்லி நான் உறுதியோடு சொல்கிறேன், நம்பிக்கையோடு சொல்கிறேன். பெரியார் அவர்கள் ஏந்திய அந்த சுடரை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏந்திய அந்த சுடரை, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஏந்திய அந்த சுடரை, கழகத்தின் தலைவர் அவர்கள் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட இயக்க சுடரை கழகத்தின் இளந்தலைவரிடம் மாணவர் அணியின் செயலாளர் என்ற முறையில் வழங்கியிருக்கிறேன். என்னால் நம்பிக்கையோடு சொல்கிறேன், இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்திற்கும் இந்த இனத்திற்கும் மக்களுக்கும் காக்கக்கூடிய ஒரு இளந்தலைவர் இங்கே இருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் உயிரையும் தருவோம். இந்த இனத்தை காக்கின்ற போர்க்களத்தில் முன்கள படை வீரர்களாய் வருவோம். தூங்காத தூங்காத விடியல்களே, ஈட்டி முனைகளே, உங்களைத்தான் நம்புகிறேன் என்று பேரறிஞர் அண்ணாவின் வழியில் கழகத் தலைவர் சொன்னாரே, அந்த ஈட்டி முனைகளாய் நாம் இருப்போம், எதிரிகளை வீழ்த்துவோம், வென்று காட்டுவோம், தமிழினத்தை காப்போம் என்று சொல்லி வெல்லட்டும் இந்த மாநில உரிமை மீட்பு முழக்குகின்ற மாநாடு இளைஞரணி செயலாளர் அவர்கள் தலைமையிலே வெல்லுவோம், வென்று காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.